இப்ப இந்த தடுக்கப்பட்ட செயலை நாம செய்யலாமா அப்படின்னு செஞ்சலாம், செஞ்சா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பாத்தீங்க அப்படின்னா குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். ஏழு நூத்தி அறுபத்தாறு நூத்தி அறுபத்தி ஏழு அல்லாஹ் சொல்றான், எதனை விட்டும் அவர்கள் தடுக்கப்பட்டிருந்தார்களோ அதனையே செய்து வரம்பு மீறிய போது நீங்கள் இழிவடைந்த குரங்குகளாக ஆகிவிடுங்கள் என்று அவர்களுக்கு கூறினோம். தடுக்கப்பட்ட செயலை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அல்லாஹ்வுடைய புறத்துல இருந்து இப்படி ஒரு அசாபு கொடுக்கப்பட்டது. யாருக்கு? பனி இஸ்ராயலுக்கு. அதே தான் நமக்கும். அடுத்த வசனத்துல அல்லாஹ் சொல்றான், மறுமை நாள் வரை அவர்கள் மீது கொடிய வேதனை செய்யும் கூட்டத்தாரை அல்லாஹ் ஏவிக்கொண்டே இருப்பான். கியாமத் நாள் வரைக்கும் உம்மத்து மேல கொடிய வேதனை செய்யக்கூடியவங்களை அல்லாஹ் ஏவிக்கிட்டே இருப்பான் அப்படிங்கிறத சொல்றான். நமக்கு இழைக்கப்படுற இன்னைக்கு துன்பங்களுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்முடைய கைகளால் நாம செஞ்ச பாவம் தானே தவிர வேற எதுவும் கிடையாது. ஆகவே மறுமை வெகு நேரத்தில் இது வந்துருச்சு அப்படிங்கிறத உணர்ந்து நாமெல்லாம் வந்து மீண்டும் நாம எந்த இடத்துல தப்பு பண்ணோமோ அந்த இடத்துல மறுபடியும் நம்ம சரி செய்யணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன்.